வணக்கம், welcome back to my channel. இது பீக்கங்குடி. பக்கத்தில் இருக்க சந்தைக்கு போகும்போது தான் இந்த விதையை வாங்கிட்டு வந்து போட்டேன். ஆடி மாதம் போல் தான் விதைச்சேன். செடி வளர்க்குறது பிடிச்சிருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும், ஒன்று இந்த ஆடுங்கக்கிட்டேருந்து பாதுகாக்கணும், ரெண்டு எலிங்கக்கிட்டேருந்து பாதுகாக்கணும், மூணு பூச்சி தாக்குதல் வராமல் பார்த்துக்கணும். விதைச்ச நாள்லேருந்து ரொம்ப நாளாக இது பூ வைக்கவே இல்லை. ஆகா, நம்ம பிஞ்சு விதையை வாங்கிட்டு வந்துட்டோம் போல் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பூ வச்சுது. அதுவும் இந்த பூ வந்து நைட்டில் தான் நல்லா மலரும். அது வாசம் சூப்பராக இருக்கும். எப்படியோ வளர்ந்து வந்து பூவும் வச்சிச்சு, பிஞ்சும் வச்சிச்சு. கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி தண்டு அழுகிடுச்சு. ஒரு மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து அந்த தண்டு அழுகுனதுனால மேலே இருக்க கொடியெல்லாம் காஞ்சி போச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு இதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுச்சி. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தாண்டா பூ வச்சு பிஞ்சு வச்சதுன்னு சந்தோஷப்பட்டேன், இப்படி ஆயிடுச்சு. இந்த பரங்கி விதையும் ஆடி மாதத்தில் போட்டது தான். இதுலேயும் நிறைய மொட்டு வைக்கிது, பூ வருது. ஆனால் அதுக்கப்புறம் காய் தான் வர மாட்டேங்குது. எப்போ தான் வருதுன்னு பார்ப்போன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சில நேரத்தில் கொடி காஞ்சி போயிடுது, பழுத்து போயிடுது. இதை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஆசை ஆசையாக பார்த்து பூவெல்லாம் வைக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. காய் கொடுக்கும்னு பார்த்தா கீழெல்லாம் காஞ்சிருக்கு, மேலே போய் கொடி இந்த மாதிரி அழகாக பச்சையாக இருக்குது. ஸோ காய் காய்ச்சா திரும்ப வீடியோ கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.